எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மற்றொரு பிரசார கூட்டம் ரத்தினபுரியில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
අපේ අපේක්ෂාව මේ 2025
ஏற்றுமதியின் மூலம் அதிக வருமானம் ஈட்டப்பட்ட ஆண்டாக 2025ஆம் ஆண்டை மாற்றுவது எமது எதிர்பார்ப்பாகும். ஜனவரி மாதம் எமது இலக்கு கடந்துள்ளது. பிப்ரவரி மாதத்திலும் கடந்துள்ளது. ஆனால் திடீரென அமெரிக்காவில் அத்தகைய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் எமது ஆடை ஏற்றுமதி உள்ளிட்ட சில ஏற்றுமதி துறைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை தீர்ப்பதற்கு நாம் முயற்சிக்கின்றோம். நேற்றும் எமது நிதியமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட குழுவினர் அமெரிக்காவிற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அந்த பேச்சுவார்த்தைகள் மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததென எனக்கு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இரண்டு தரப்பினரும் இணக்கம் ஏற்படுத்திக் கொண்டு ஒன்றிணைந்த அறிவிப்பு வெளியாக உள்ளது. இலங்கையும் அமெரிக்காவும் கூட்டாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என நம்புகிறேன். எந்த நாடு தமது நாடு தொடர்பில் சிந்தித்து தீர்மானங்களை எடுத்தாலும் அதனால் தாக்கம் ஏற்படாத வகையில் நிலையான பொருளாதாரம் ஒன்றை கட்டி எழுப்புவதை இலக்காக கொண்டு நாம் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பி வருகின்றோம். நாம் ஆட்சிக்கு வந்தால் 3 மாதங்களில் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என அவர்கள் கூறினர். பின்னர் மார்ச் மாதம் கவிழும் என கூறினர். அக்டோபர் மாதம் கவிழும் என கூறியதை அண்மையில் செவிமடுத்தேன். தரைமட்டமான அரசியல் சக்திகள் எமது வீழ்ச்சி தொடர்பில் கதைக்கின்றன. அதனை நினைத்தும் பார்க்க வேண்டாம். சரிதானே? நாம் இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம். அனைவரும் சட்டத்திற்கு கட்டுப்பட வேண்டும். அனைவரும் சட்டம் தொடர்பில் அச்சமடைய வேண்டும். போலீஸ் மா அதிபர் போலீசாருக்கு அஞ்சி தலைமறைவாகியிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இல்லாதிருந்தால் அத்தகைய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குமா? இல்லை. சிலர் கேட்கின்றனர், தோழரே, நீங்கள் திருட மாட்டீர்கள் என்பது உண்மை, வீண் விரயம் செய்ய மாட்டீர்கள் என்பதும் உண்மை. ஆனால் திருடியவர்களுக்கு என்ன செய்ய போகின்றீர்கள் என கேட்கின்றனர். அவ்வாறு செய்தவர்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? விசாரணை நடத்தி சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்று மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யவே எம்மால் முடியும். மேல் நீதிமன்றமே தண்டனை வழங்கும். ஆட்சியில் இருப்பவர்களுக்கு தண்டனை வழங்கும் அதிகாரம் இல்லை. இன்று காலையும் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினேன். எங்கு தடை ஏற்பட்டுள்ளது, யார் ஒத்துழைப்பு வழங்காமல் இருக்கின்றார்கள், எங்கு பிரச்சனை உள்ளது என வினவினேன். இந்த மாதத்திற்குள் அதிகளவிலான வழக்குகளை மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கான இறுதிக்கட்ட பணிகளை அவர்கள் மேற்கொண்டு வருவதாக எம்மிடம் தெரிவித்தனர். ஒத்துழைப்பு தேவையா, அதிகாரிகளின் பற்றாக்குறை உள்ளதா போன்ற விடயங்களையே நாம் வினவ வேண்டியுள்ளது. வாகனங்கள் பற்றாக்குறை இருந்தால், கட்டடங்கள் பற்றாக்குறை இருந்தால் நாம் அவற்றை வழங்குவோம். அரசாங்கமே அதனை செய்ய வேண்டும். ஆனால் விசாரணைகளை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முன்னெடுக்க வேண்டும். மக்கள் எமக்கு வாக்களித்ததன் மூலம் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற நாடு, சட்டத்திற்கு மதிப்பளிக்கும் நாடு, சட்டம் தொடர்பில் அஞ்சும் நாட்டை எதிர்பார்ப்பார்களாயின் அத்தகைய ஒரு நாட்டை தேசிய மக்கள் சக்தி உருவாக்கி வருகின்றது. நாம் அதனை உருவாக்குவோம். நாம் மீறிய வாக்குறுதிகள் என்ன? ஒன்றுமில்லை. மக்களுடன் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடுகளை அவ்வாறே பாதுகாக்கின்றோம். அதனை அவ்வாறே நடைமுறைப்படுத்துகின்றோம். எமது அரசியல் அமைப்பில் மீயுயரானது என்ன? பொதுமக்கள். மக்களின் ஆணைக்கு நாம் அனைவரும் கட்டுப்பட்டுள்ளோம். ஜனாதிபதி என்ற வகையில் நானும் அமைச்சரவையும் பாராளுமன்றமும் அரச நிறுவனங்கள் அனைத்தும் மக்கள் ஆணைக்கு கட்டுப்படுகின்றோம்.
அதுவே மீயுயரானது. நாம் அனைவரும் எதற்காக கட்டுப்பட்டுள்ளோம்? மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு, மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் கட்டுப்பட்டுள்ளோம். மக்களின் அபிலாஷைகளை அடைவதற்கு இடையூறை ஏற்படுத்துவார்களாயின் அதனை மாற்ற வேண்டும் என மக்கள் ஆணையிலேயே உள்ளது. இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். போதும். நாம் ஏனைய அரசியல் கட்சிகளுக்கு கூறுகின்றோம், எதிர்காலத்தில் எப்போதாவது ஆட்சி அதிகாரம் தேவையென்றால் எம்மை விடவும் சற்று நல்லவர்களாக மாறுங்கள். ஆனால் இன்னமும் எம்மை விட பல மைல்கள் தொலைவிலேயே அவர்கள் உள்ளனர்.